உலகமென்றும் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு டாக் டு டிபிசியின் அரசியல் உரையாடல் நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கின்றோம். இன்றும் என்னுடன் இணைந்திருக்கின்றார்கள் டிபிசியின் அரசியல் ஆய்வாளர் தோழர் தம்பா, தோழர் ஜெகநாதன். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ராம், வணக்கம்.
வணக்கம்.
ஆம் உறவுகளே, உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த சமகால அரசியலை பற்றி உரையாடுவதற்கும் அந்த வகையிலே இவ்வாரம் என்னவாறான நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது என்ற விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதன் அதிகார பகிர்வு வடகிழக்கிலே கொள்கைகளுக்கு அப்பால் கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி அந்த அதிகாரங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டுக்குழு, அந்த கட்சி எல்லாம் விட எல்லோருக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, வடகிழக்கை பொறுத்த மட்டில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மண்ணை, அந்த அந்த பகுதியை ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை நடத்தி காட்டுவார்கள். அதனூடாக எதிர்வரும் காலங்களிலே மாகாண சபையை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மாகாண சபை ஒரு முக்கியமான விடயம். மாகாண சபையை பற்றி ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் தான் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்து ஜெயவர்தன் அவர்கள் அரசாங்கம் உடனடியாக அந்த மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் எந்தவாறு முடிவெடுக்கிறதுக்கு அப்பால் தமிழ் கட்சிகள் அல்லது சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், மனித உரிமைவாதிகள் மாகாண சபை தேர்தலை நடத்தும்படி அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறார்கள். அந்த மாகாண சபை தேர்தல் ஊடாக, அந்த மாகாண சபை ஊடாக வடகிழக்கிலே அதிகாரத்தை கைப்பற்றும் பொழுது எங்களுடைய நிர்வாகத்தை, மக்களுக்கு தேவையான நிர்வாகத்தை அவர்கள் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்பதே உண்மையான விடயம். எனவே மாகாண சபை தேர்தலை நோக்கி நாங்கள் முன்னேற்ற வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் ஐக்கிய நாடு மனித உரிமை சபையின் நிர்வாக செயலாளர் இலங்கை வருகின்றார். இலங்கை நாளை முதல் அவர் முன்னூறுக்கும் மேற்பட்ட பலரை அரசு அணு அழைப்பின் பேரில் இலங்கை வருகிறார். முன்னூறுக்கும் மேற்பட்ட பலரை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இது இலங்கையின் வரலாற்றிலே ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. முந்தைய உங்களுக்கு தெரியும், இப்போ முக்கியமான பிரதிநிதிகள், ஐக்கிய நாடு சபை பிரதிநிதிகள் இலங்கை வரும் பொழுது முக்கியமாக தமிழ் கட்சியை சந்திப்பார் அல்லது ஆளுங்கட்சியை சந்திப்பார், சில மனித உரிமைவாதிகளை சந்திப்பார். ஆனால் அவர் முன்னூறுக்கும் மேற்பட்டவரை அரசாங்கம் ஒழுங்கு செய்து வைத்திருப்பது என்பது அல்லது அரசாங்கம் சந்திப்புகளை ஏற்படுத்தியிருப்பது என்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ஏன்னா யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அப்பாற்பட்டு ஏனையர்கள் சந்தித்து நாட்டில் மனித உரிமை பாதுகாக்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்த பார்க்கின்றார்களா என்ற விடயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேவேளை உங்களுக்கு தெரியும், சீனா பிரஜைகள் ஏறத்தாழ எண்பது பேர் இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பது அதிகாரிகள் அவர்களுடன் சென்றிருக்கிறார்கள். இன்று காலை இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து அந்த விமானம் புறப்பட்டு சென்றிருக்கிறது. இது ஒரு இலங்கை வரலாற்றிலே ஒரு முக்கியமான விடம். ஒரே நாட்டைச் சேர்ந்த இவர்கள் முழுவதும் இந்த கணினியிலே குற்ற செயல்களை செய்தவர்கள் இப்படி ஒரு சின்ன நாட்டில் இப்படி வந்து செய்வதால் எவ்வளவு பாதிக்கப்படும், ஆனால் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருப்பது ஒரு ஆரோக்கியமான விடயம். அந்த வகையில் தான் தம்பா அவர்களே, இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவு பெற்றிருக்கிறது, நிர்வாகங்கள் பகிரப்பட்டிருக்கின்றது, நிர்வாகங்களை தமிழ் கட்சிகள் கையேற்றிருக்கின்றன. இவற்றை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
வணக்கம் வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே. உள்ளூராட்சி தேர்தல்கள் தேர்தல்கள் முடிந்தாலும் முழு முழு உள்ளூராட்சி சபைகளிலும் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இன்னும் தவிசாளர் தெரிவுகள் முடியவில்லை. அதற்கான இறுதி காலம் ஜூன் முப்பதாம் தேதி நினைக்கின்றேன். பெரும்பாலான சபைகளை நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல கூட்டாகவும் தனியாகவும் ஆஹ் பெரும்பாலான சபைகளில் கூட்டாகத்தான் அதிகாரத்தை கைப்பற்றிருக்கிறாங்க. நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் மீண்டும் சொல்லி வந்தது போல உள்ளூராட்சி நிர்வாகம் தேர்தல்கள் முடிந்து விட்டன. உள்ளூராட்சி நிர்வாக தவிசாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் உள்ளூராட்சி நிர்வாகம் என்பது அவரது நிர்வாகி, அது அதற்கு ஏனைய சபையினரின் ஒத்துழைப்புடன் அவரை சபையில் அந்த தவிசாளர் பதவியிலிருந்து நீக்கியது. அது நான் நினைக்கின்றேன் வரவு செலவு திட்டம் இரண்டு முறை தோற்கடித்தால் ஒழிய, அதாவது இரண்டு வருடத்திற்கு வந்து அவர்கள் வந்து இதுதான் இருப்பார். இரண்டு முறை அடுத்தடுத்து தோற்கடிக்கப்பட்டால் அவர் மீது நம்பிக்கை இல்லாமல் பிரேரணை கொண்டு வரலாம், அல்லது அவர் தான் இருப்பார், அந்த ஆள் தான் இருப்பார். ஆகவே சில பேர் கூறுவது போல இந்த உள்ளூராட்சி சபைகள் ஏதாவது ஒழுங்கீனங்களை அரசு செய்தது போல, முன்னே அரசு செய்தது போல தேசிய மக்கள் சக்தி அரசு இவற்றை ஆளுநர், கமிஷனர், முனிசிபல் கவுன்சிலர், முனிசிபல் உள்ளூராட்சி ஆணையாளர்களின் ஆட்சியின் கீழ் சபைகளை கலைத்து கொண்டு வருவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு என்றே கருதப்படுகின்றது. ஆகவே வந்து அவர்களது பதவியில் இருப்பார்கள். ஆகவே இந்த முறை பழைய முறைகளிலும் பார்க்க இந்த முறை ஒரு விழிப்புணர்வு இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஆண் அங்கத்தவர்களை தெரிவு செய்வதில் காட்டப்பட்டிருக்கிறது என்பது தெரிகின்றது. ஒன்று. இரண்டாவது, இந்த கட்சிகள் தாங்கள் பிரகடனப்படுத்துவது போல அல்லது கிளைம் பண்ணுவது போல தாங்கள் கூறுவது போல ஏகோபித்த ஆதரவை எந்த கட்சிகளும் கொண்டிருக்கவில்லை. பெரிய தேர்தல் போல தமிழரசு கட்சி முக்கிய பிரதான கட்சியாகவும் தேசிய மக்கள் சக்தி இரண்டாவது முக்கிய அரசியல் சக்தியாக அங்கு பங்கேற்றிருக்கின்றது. மற்றது எல்லோரும் சேர்ந்த கூட்டு வந்து மூன்றாவது சிறிய இடத்தில் இருக்கின்றது. அவர்கள் வந்து கடுமையான தேசியவாதம், நடைமுறை விடயங்களை தவிர்த்து அரசியல் கோரிக்கைகளை எப்படி கூர்மைப்படுத்துவது என்பதில் தான் கூடுதலான ஆர்வம் காட்டுகின்றார்கள் என்பதும், அரசியல் கோரிக்கைகளை எவ்வாறு ஷேப் பண்ணுவது என்பது பற்றித்தான் அவர்களது உரையாடல்கள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்கின்றோம். ஆகவே அது வந்து இரலவென்றானது உள்ளூராட்சி நிர்வாகத்தை பொறுத்தவரை. ஆனால் இந்த உள்ளூராட்சி நிர்வாகம் ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாகும். இந்த உள்ளூராட்சி நிர்வாகத்தில் பொதுமக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள், ஏராளம் பிரச்சனைகள் இருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
எடுத்து பார்த்தால் வந்து செம்மணியில் ஆஹ் ஆண்மையில் ஒரு மனித உரிமை மீறல் புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த விவகாரம் சம்பந்தமாக பெரிதுபடுத்தப்படுகின்றது. அனைத்து கட்சிகளும் வந்து மூன்று நாள் ஐயனா சாரி மனித உரிமை ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை ஆணையாளரின் விஜயத்தின் போது ஒரு அணையா விளக்கு போராட்டம் ஒன்று நடத்தப் போவதாக செம்மணி தொடர்பாக அறிவித்திருக்கிறார். இப்படி போராட்டங்கள் வந்து வந்து போகும் இந்த நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த போராட்டங்கள் அவசியமா அவசியம் இல்லையா என்பது இன்னொரு விவகாரம். பொதுமக்களாக போரா ஒரு ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி போராட்டம் ஒன்று நடத்தினார்களானால் அது அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அனைத்து கட்சிகளும் அது சரிபிழைக்கு அப்பால் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவு அளிக்க வேண்டியது கட்டாயமாகும். ஆகவே அந்த போராட்டங்களின் பின்னால் கட்சிகள் ஒளிந்து நின்று கொண்டு, கட்சிகள் ஒளிந்து என்று நான் சொல்வது கடுமையான வார்த்தையாக இருக்கலாம், போராட்டத்தின் பின்னால் நின்று கொண்டு ஏனைய விவகாரங்களை பொதுமக்கள் அவர்களுக்கு அளித்த பொறுப்புகளை அதை பற்றி இந்த கரிசனையின்றி செயற்படுவது மக்கள் மத்தியில் அவர்களது ஆளுமை திறமை திறமை பற்றிய சந்தேகங்களை எழுப்பும். இந்த ஆளுமை திறமையும் அவர்களது என்பதற்கான என்பதற்கான ஒரு முக்கியமான தளமாக இந்த உள்ளூராட்சி சபைகள் நோக்கப்பட வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபைகளில் தவிசாளராக இருப்பவர் மாத்திரமல்ல, இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் பொறுப்பான. உதாரணத்துக்கு சொல்ல போனால் வந்து வலி வடக்கு பிரதேச சபை எடுத்துக்கொள்வோம். வலி வடக்கில் ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட என்பிபி நடுநிலை வகித்திருக்கின்றது. என்பிபி அப்படியான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸ் ஒன்று மேற்கொண்டு கொண்டு வருகின்றது. பல சபைகளில், சில சபைகளில் இரகசிய வாக்கெடுப்பில் அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள் கிழக்கு மாநிலத்தில் சொல்லப்படுகின்றது. ஆனால் பெரும்பாலான சபைகளில் நடுநிலை வகித்து வருகின்றார்கள். இவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்தாலும் இந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் வலிவடக்கு பிரச்சனைகள் பற்றின ஒரு பொறுப்புணர்வு ஒன்று இருக்கின்றது. இந்த வலிவடக்கில் பிரதானமான பிரச்சனையாக இருக்கின்றது இந்த காணிகள், மயிலிட்டி துறைமுகம் விவகாரம், மயிலிட்டி காணிகள் விடுவிக்காத, இது சம்பந்தமாக பொதுமக்கள் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தி வருகின்றார்கள். தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து, அதாவது புலிகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் யுத்தத்தை கடைசி இறுதியாக தொண்ணூறாம் ஆண்டு மாகாண சபை கலைக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து இன்றைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக அகதிகள் முகாமாக இடம்பெயர்ந்து உள்ளூருக்குள்ளே, வெளிநாடுகள் சென்றவர்களை தவிர உள்ளூருக்குள்ளே இருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பான தீர்வுகளுக்கு ஏற்கனவே அரசாங்கம் உறுதியளித்தது போல சில காணிகள் வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இவர்களது வளமான காணிகளில் வந்து விவச இராணுவம் விவசாயம் செய்து லாபம் ஈட்டுகிறார்கள் சொல்லப்படுகின்றது. இது போன்ற வலிவடக்கு பிரதேச சபைக்குள் நடக்க, இது உதாரணத்துக்கு சொல்றேன், வலிவடக்கு பிரதேச சபைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த முப்பத்தி ஐந்து உறுப்பினர்களும் சங்கு கூட்டணி துவக்கம் எல்லோருக்கும் அதில் இடம் இருக்கின்றது. அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இதை எவ்வாறு கையாளப் போகின்றார்கள், அரசாங்கத்துடன் என்ன மாதிரி இவற்றை கொண்டு அணுகப் போகின்றார்கள் என்ற விடயங்களில் இவ்வாறு ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் தனித்துவமான பிரச்சனைகள் ஏராளம் இருக்கின்றன. தவிசாளர் யாராக இருந்தாலும் தெரிவு செய்யப்பட்ட எல்லோரையும் பொதுமக்கள் அவர்கள் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் முதன் முதலில் அந்த ஜனநாயக பண்பாட்டை அங்கீகரித்து கட்சி அரசியலுக்கு அப்பால் சென்று பொதுமக்களின் பிரதிநிதிகளை கௌரவப்படுத்தி மதிக்க வேண்டும் முதலாவது. இரண்டாவதாக அவர்கள் அந்தந்த பிரதேச சபைகளில், மாநகர சபைகளில், நகர சபைகளில் தங்களது வேலை திட்டங்கள் பற்றி அவர்கள் எல்லோருக்கும் இணையதளங்கள் இருக்கின்றன, எல்லா உத்தியோகபூர்வ இணையதளங்கள் இருக்கின்றன. அவற்றின் மூலமும் அங்கு கொடுக்கக்கூடிய நிதி ஊழல்கள் சொல்லப்பட்டது. அது அது எல்லாத்தையும் கடந்த காலத்தை மூடி வைத்து மறந்து மறந்துவிட்டு ஒரு புதிய புதிய ஆரம்பமாக தமிழ் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் பேசும் மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நிர்வகிக்கக்கூடிய தகமை உள்ளவர்கள் என்பதை நிறுவுவதற்கு இது ஒரு முக்கியமான தளமாக இருக்க போகிறது. ஆகவே இந்த அரசியல் பிரச்சனைகள், அரசியல் நிலைப்பாடுகள் ஒரு புறம் இருக்க, உள்ளூராட்சி சபைகளில் தெரிவு செய்யப்பட்ட அனைத்து உறுப்பினர்களும் அதில் பொறுப்பில் இருக்க போகும், இல்லை பொறுப்பு எடுத்துக்கொண்ட தவிசாளர்களும் இந்த விடயங்கள் தொடர்பாக என்ன செய்ய போகின்றார்கள் என்பதுதான் மாகாண சபைக்கான ஆளுமை உள்ளவர்களை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு உரைகல்லாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். நீங்கள் தொடர்ந்து பேசுங்கள்.
ஆம், உறவுகள் கற்றுக்கொண்டிருப்பது டாக்டர் டிபிசியின் அரசியல் உரையாடல். ஆம் ஜெயநாதன், இப்பொழுது தம்பா பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்பு தமிழ் கட்சிகள் சற்று உஷார் அடைந்திருக்க வேண்டும், உஷார் அடைந்திருக்கின்ற எதிர்பார்க்கலாம். அவர்கள் அவர்களுக்கான ஒரு வேலை திட்டத்தை வகுத்து எதிர்வரும் காலங்களிலே இதை பயன்படுத்தி மாகாண சபையை நோக்கி நகர்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்களா? அதற்கான அரசியல் தலைவர்கள் தங்களது பணியை ஆரம்பித்திருக்கிறார்களா, ஆரம்பிக்க இருக்கிறார்களா? இந்த மாதிரி விடயங்களை பார்க்கின்றீர்கள்.
நன்றி ராம். முதலாவது இன்றைக்கு உலக ரீதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள் என்றதுகள் வந்து இலங்கையையும் நியாயமான அளவுக்கு பாதிக்க ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றது வந்து முன்னுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது நேற்று நேரடியாகவே அமெரிக்கா ஈரானுடைய அந்த அவர்களுடைய என்ன செறிவூட்டல் பகுதிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிற அணுக்குண்டு தயாரிக்கிறதுக்காக செறிவூட்டுகிறது என்ற பகுதிகள் மிகவும் பாதுகாப்பாக நிலத்துக்கு அடியில் இருக்கிறது என்றதுகளை தகர்க்கப்படும் என்றதுக்கான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதும் அது தொடர்ந்து அதிலே அது முற்று முழுதாக ஈரான் ஒரு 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 அமெரிக்காவுடைய நோக்கம் முற்று முழுதாக அங்குள்ள ஆட்சியாளர்களை மாற்றுகிறது என்ற ரீதியிலும் அதில் அவர்களை வேறு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ரீதியில அல்ல தங்களுக்கு ஆதரவான நிலையிலும், அதே போல நாளை இந்த அணுக்குண்டு ஒன்று இவர்களுடைய கையிலே அல்ல ஈரானுக்கு எதிராக இருக்கக்கூடாது என்ற ரீதியிலும் அந்த இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்றதுக்கான நோக்கத்தோடும் இன்றைக்கு இந்த சண்டை வந்து இன்றைக்கு வேறு அமெரிக்கா நேரடியாக கலந்து கொள்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது, அல்லது அதில் அவர்கள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய இதனுடைய தாக்கம் நாளைக்கு இந்த ஹோமுஸ் நீரிணை அல்லது அது கூடாக அந்த ஜலசந்தி வந்து அதுக்குள்ளால வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி இருபத்தி முப்பது வீதமான எண்ணெய் போக்குவரத்து வந்து அதுக்குள்ளாலதான் ஆஹ் நடைபெறுகிறது. ஆகவே அது மூடப்படுமாக இருந்தால் நேரடியாக அமெரிக்காவினுடைய தளங்கள் இவைகளை ஈரான் தாக்குவதற்கு வேறு வேற்று அரபு நாடுகள்ல இருக்கிற கத்தார்ல, அதே போல பஹ்ரைன்ல, சவுதி அரேபியா இந்த நாடுகள்ல இருக்கிற தளங்களை அவர்கள் அங்கிருந்து விமானங்கள் அப்புறப்படுத்தப்பட்டது என்று சொல்லி கூறினாலும் கூட அவர்களுடைய அந்த தளங்கள் தாக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த போக்குவரத்துகள் துண்டிக்கப்படுகிறதன் மூலம் ஒரு எண்ணெயினுடைய விலை வந்து மிக மோசமான ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. ஆகவே இந்த இதை நாங்கள் கவனத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது நாட்டினுடைய பொருளாதாரத்தில ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்குமாக இருந்தால்தான் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் வந்து அந்த வளர்ச்சியை நுகர முடியும். அதன் மூலம் தங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை செய்கிறதுக்கான உதவிகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் திட்டங்களை கொடுத்தாலும் இவைகளுக்கு என்றாலும் அதுக்கான நிதி ஒதுக்குறது என்ற ரீதியில வந்து அரசு எந்த அளவுக்கு அதுக்கான வலுவோட இருக்க போகிறதுன்ற பிரச்சனைகளுக்கு வந்து பிரச்சனைகளை எதிர்நோக்க போகிறது இந்த சண்டையால் என்றதுகள் வந்து உருவாகி இருக்கிறது. நான் என்னதிலேயே வாசித்த பொழுது பார்த்தேன் இஞ்சி. ஆனா இஞ்சிக்கும் இந்த சண்டைக்கும் என்ன சம்பந்தம்ன்றது இல்லாமல் வந்து எப்படி இந்த முதலாளிமார் அல்லது இந்த வர்த்தகர்கள் வந்து இந்த சந்தர்ப்பங்களை பாவித்து விலையை ஏற்றுகிறார்கள். ஒரு கிலோ இஞ்சி வந்து மூவாயிரம் ரூபாய் அளவுக்கு விற்கப்படுகிறது என்ற அளவுக்கு என்றால் இஞ்சி வந்து வாரது என்று சொல்லி சொன்னா ஒன்று பாகிஸ்தான்ல இருந்து இல்லை இந்தியாவில இருந்து வர்றதாகத்தான் நான் அறிஞ்சது. அல்லது வேற இந்தியாவில தாய் வேற நாடுகள்ல இருந்தும் சில வழியில இறக்குமதி செய்கிற தெரியல ஆசிய நாடுகள்ல இருந்து. அதுக்கு இந்த சண்டைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இந்த விலைவாசி இப்படியான சந்தர்ப்பத்தை இந்த பதுக்கல்காரர்கள் அல்லது இதன் மூலம் காசு உழைக்கப்படும் என்றவர்கள் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கள்ளச்சந்தைகளை உருவாக்குகிறது, அதன் மூலம் லாபம் பெற்றுக் கொள்ளுகிறதுன்றதுகள் வந்து எங்கள் இந்த நாட்டிலே இந்த மிக மோசமாக உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்திலே எப்படி அரிசி போன்றவைகள் இல்லாது அரிசி மாஃபியாக்கள் இன்றைக்கும் எப்படி கட்டுப்படுத்துகிறார்கள் இந்த அரிசியினுடைய விலை இதுகள்ன்றதுகளும் ஒரு முக்கியமான காரணம். இது இதை நேரோட இப்ப இந்த உள்ள நிலையில வந்து ஒரு பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை அல்லது இந்த எண்ணெய் விலை ஏற்றமாக இருந்தால் அது நேரடியாக இலங்கையை போன்றது, மற்றது ஏற்றுமதியிலும் அவருடைய இந்த செங்கடலை கூடாக ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதுகள் வந்து பாதிப்புக்குள்ளாகுமானால் இந்த மேல்நாடுகளுக்கு அனுப்பப்படுகிற பொருட்கள், அந்த குறிப்பாக ஆடை ஏற்றுமதி போன்றவைகள் எல்லாம் வந்து அதிலேயும் வந்து அதனுடைய செலவுகள் அதுகள் எல்லாம் கூடுதலும் அது சுத்தி பயணிக்க வேண்டிய நிலைமைகள் இவைகள்ன்றதுகளும் கூட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகளை நாங்கள் அங்கே எதிர்நோக்க போற ஒரு அதையும் எச்சரிக்கையோட கவனித்துக் கொண்டிருக்க வேண்டிய நிலைமையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஏதோ விதத்தில் வந்து போட்டி போட்டு ஆட்சிகள் கைப்பற்றப்பட்ட என்ற நிலைமையில தேசிய மக்கள் சக்தி, மன்னிக்கணும், ஐக்கிய மக்கள் சக்தி வந்து இந்த வட குறிப்பாக வடமாகாணத்தை பொறுத்தவரையில் நடுநிலைமை வகிக்கிறதா. மட்டக்களப்பில் சில இடங்களில் ஒரு ரகசிய வாக்கெடுப்பில் சிலருக்கு வாக்களித்ததாக கூறப்பட்டாலும் இங்கே உள்ள நிலைமை வந்து வடபகுதியை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் அவர்கள் எல்லாத்திலும் நடுநிலைமை தான் வகிக்கிறார்கள். ஆகவே இந்த எதிரும் புதிருமாக போட்டியிட்டு பல இடங்களிலே வந்து அந்த சமநிலையில வந்து திருவிழச்சிட்டு மக்களின் மூலம் கூட தலைவரை தெரிவு செய்கிற அளவுக்கு வந்து போட்டிகள் இருக்கிற நிலைமையில் நாளைக்கு இந்த மக்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமான ரீதியில் இவர்கள் எப்படி கூட்டாக செயல்படுகிற அளவுக்கு வந்து இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்க போகிறது. குறிப்பாக நீங்க அந்த வலிவகம் பகுதியில் என்ற ரீதியில வந்து எனக்கு முதல் பேசிய தம்பா அவர்கள் கூறினது போல இந்த காணிகள் விடுவிக்கிறது, இவர்கள் அகதிகளாக இருக்கிறார்கள் என்ற ரீதியில கூட்டாக குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கூட அது அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு கூட இதை ஒத்துழைக்கக்கூடிய ரீதியில் வந்து அரசாங்கத்தை வற்புறுத்தக்கூடிய ரீதியில் ஒரு ஆளுமை மிக்க ஒரு நிர்வாகமாக அவர் இந்த பிரச்சனைகளை, மக்களுடைய பிரச்சனை வேற கூட அரசியல் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகள் என்ற ரீதியில வந்து அதை அந்த ஆளுங்கட்சியினராக இருக்கிறவர்களுக்கு இருக்கிற அந்த அங்கத்தவர்கள் கூட இதுக்கு ஒத்துழைப்பை வழங்கி அவர்களும் ஒரு ஊடகமும் சேர்த்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ரீதியில் இந்த பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என்ற ரீதியில் ஒரு நிர்வாக ஆளுமையுடன் இவர்கள் செயல்பட போகிறார்களா, அல்லது இப்பொழுது இந்த மல்லு கட்டி கொண்டிருக்கிற மாதிரி பிறகு வரவு செலவு திட்டத்திலும் இது மாதிரியான நெருக்கடிகளை உருவாக்குகிற நிலைமைக்கு போக போகிறதான்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆகவே இது இவைகள் வந்து முக்கியமாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க நிர்வாகத்திறனுடன் அடிப்படை பிரச்சனைகளுக்கு முக்கியமாக முகம் கொடுத்து அதற்கான தீர்வுகளை தேடக்கூடியவர்களாக, அதிலே அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இந்த நிர்வாகத்தை கொண்டு செல்லக்கூடியதான் அந்த ஆளுமை, நிர்வாகத்திறன் இவைகள் என்றதுகள் வந்து புரிந்து கொண்டு செயல்படுகிறவர்களாக இவர்கள் நடந்து கொண்டால்தான் மக்களுடைய நம்பிக்கை இவர்கள் பெறக்கூடியதாக இருக்கும். மாகாண சபையிலும் வந்து இவர்களுக்கான ஆதரவை திரட்டக்கூடியதாக இருக்கும். இவர்கள் ஒரு செயல்படுகிறார்கள், திறம்பட செயல்படுகிறார்கள் என்ற நம்பிக்கையை உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இதை வழிநடத்த வேண்டிய கட்சிகளுக்கும் அல்லது அந்த கட்சிகளுடைய தலைமைத்துவம் போன்றவைகள் வந்து இதனை கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு இதுகளை அக்கறை செலுத்த வேண்டும் என்றது மிக முக்கியமான பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி இவர்கள் கையாளப் போகிறார்கள் என்றதுகள் ஒரு ஒரு முக்கியமான கேள்வியாக இன்றைய இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முன்னுக்கு தொங்கி நிற்கிறது. ஆகவே இந்த இந்த ரீதியில் வந்து சரி ஏதோ இருந்தாலும் முப்பதாம் தேதிக்கு முன்னர் பல சபைகள் இன்றைக்கு தெரிவுகள் நடத்தப்பட்டாலும் ஏனைய மிகுதி சபைகள் வந்து குறிப்பாக முல்லைத்தீவு பகுதியில இருபத்தி ஆறாம் தேதி சில தலைவர் தெரிவுகள் நடைபெறுகிறதா இருக்கிறது. அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை பொறுத்த வரையிலும் வந்து அவர்கள் முடிந்த அளவுக்கு இப்ப வவுனியா நகர சபையை மாநகர சபையை பொறுத்தவரையில் நான் கேள்விப்பட்டேன், விடியப்புறம் அவர்கள் அஞ்சு மணிக்கே போய் இந்த ஏனைய அங்கத்தவர்களை தங்களுக்கு ஆதரவு தரும்படி அவருடைய வீடுகளுக்கு எல்லாம் போய் கேட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறதாக தெரிகிறது. ஆகவே ஏதோ ஒரு விதத்தில் அது இன்றைக்கு டைம்ஸ் பத்திரிகையிலும் வந்து நான் பார்க்கக்கூடியதா இருந்தது. ஏதோ ஒரு விதத்தில் வந்து பலரை உதிரிகளாக இருக்கிறவர்களை எல்லாம் தங்களுடைய பக்கம் இழுத்து ஆட்சியை நிறைவுவதற்கான முயற்சிகளை ஐக்கிய மக்கள் சக்தியினர் வந்து அதுல வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்ற கருத்துகளும் வந்து அதுல பேசப்படுகிறது. எதிர்கட்சிகள் அதாவது அவர்கள் வந்து வலுவான ரீதியில் ஒரு கூட்டை உருவாக்க முடியாமல் போனதன் காரணமாக கொழும்பு உட்பட ஏனைய பல பகுதிகள் வந்து ஆளுங்கட்சியின் தரப்புக்கு சென்றிருக்கிறது என்ற கருத்துக்கள் வந்து வந்திருக்கிறது. அதுக்காக அவர்கள் பலரோட பேசிய சிலர் விலைக்கு வாங்கப்பட்டார்கள் என்ற செய்திகளும் வருகிறது. ஆனால் எதுவாக இருந்தாலும் அதுல ஆளுங்கட்சி இன்றைக்கு ஆஹ் ஒரு பலமான நிலைமையை தென்னிலங்கையிலும் எடுத்திருக்கிறது. ஏனைய சபைகளிலும் தான் கூற வேண்டும். முதல் நூற்றி அறுபது சபைகளில் நேரடியாகவே அவர்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் ஏனைய சபைகளும் வந்து இப்ப நூற்றுக்கும் மேற்பட்ட சபைகளிலே வந்து இப்பொழுது நடந்திருக்கிற முடிவுகள்ல வந்து அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு தான் தலைமைத்துவத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றதையும் வந்து நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த எல்லோரையும் பொறுத்தவரையில் ஆளுங்க தரப்பாக இருந்தாலும் சரி அல்லது எதிர்கட்சி வரிசையாக இருந்தாலும் சரி, அதாவது நான் சொல்றது தமிழ் மக்களுடைய சபைகளாக இருந்தாலும் இந்த கீழ்மட்டத்திலிருந்து ஒரு நிர்வாக கட்டமைப்பை கொண்டு செல்கிறதா, அதன் மூலம் ஒரு நாளைக்கு அரசியல் தலைமைத்துவத்தை உருவாக்குகிறது போன்ற செயல்பாடுகளுக்கு வந்து இல்ல அனைவருக்கும் தேவையாக இருக்கிற நிலைமையில வந்து அதை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்குது. அந்த ரீதியில் தமிழ் சபைகளை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. அடுத்தது இப்பொழுது இந்த இந்த பிரச்சனை பேசப்படுகிறது. அதாவது புதிய அரசியல் அமைப்பிலே வந்து பிரதம அமைச்சர் அவர்கள் ஹரணி அவர்கள் கூறியிருக்கிறார். அது வந்து கடந்த காலங்களில் இங்கேயும் லண்டனுக்கு வந்த பொழுதும் அதை பற்றி பேசினது. ஆனால் நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது புதிய அரசியல் அமைப்பிலே இந்த சிறுபான்மை மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ரீதியில நாங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறது என்ற ரீதியில கருத்துக்கள் கூறப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு புதிய அரசியல் சாசனத்திலே இவர்கள் கூறுகிற மாதிரி இந்த சுயநிர்ணயம் சமஷ்டி என்றதுகள் வந்து கொண்டு வரப்படுமா? அப்படியானால் குறைந்தபட்சம் வந்து இந்த பதிமூன்றாவது திருத்தம் இந்த மாகாண சபை அதிகாரத்தையும் வந்தாவது பாதுகாத்துக் கொள்ளுகிறதுக்கான முனைப்புகள் அல்லது அந்த புள்ளியிலே இருந்து அதனை வற்புறுத்த வேண்டிய, ராம் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த புள்ளியிலிருந்து அதை வலி வற்புறுத்தக்கூடிய வலியுறுத்தக்கூடிய அதை மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய இதான் நான் சென்ற வாரம் வந்து சில கோ சில கோவப்பட்டு பேசினார்ன்றது வந்து என்ன சொல்லிச்சுன்னா மக்களின் நம்பிக்கை இழக்கக்கூடிய ரீதியில் இந்த விக்னேஸ்வரன் போன்றவர்கள் வந்து அவர்களே அதாவது எந்தெந்த இந்த நியம சட்டங்கள் அவைகள் என்றதுகள் எல்லாம் இயற்றப்பட வேண்டிய நிலைமையில அவைகளை இயற்றாமல் குறைந்தபட்சம் பிள்ளையான் போன்றவர்கள் வந்து அதுல நிர்வாக ரீதியாக அவர்கள் நியம சட்டங்களை இயற்றி அங்க ஒரு ஒரு குறைந்தபட்சம் சில மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட அளவுக்கு கூட எதுவுமே செய்யாமல் மாகாண சபையில ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று சொல்லி அரசியல் செய்து அதன் நம்பிக்கை இழக்கப்பட்டது, மக்களின் நம்பிக்கை இழக்கப்பட்டதுன்றவர்கள் வந்து ஒரு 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 அரசியல்வாதிகள் வந்து இனி இனியாவது இதிலிருந்து திருந்தி கொண்டு பேசுவார்களா, அதனை நடைமுறைப்படுத்துறதுக்கான முயற்சிகளை எல்லா மட்டத்திலும் அதுக்கான ஒரு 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 திரட்சியை தமிழ் மக்களுக்குள்ளே உருவாக்குவார்களா, அதை ஒரு அடிப்படையாக கொண்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடியதானதுக்கு எங்களுக்கு முன்னால் இருக்கிற வழிகளை எப்படி நாங்கள் திறக்கிறது, ஆகவே வந்து நாங்கள் வாயால பேசிக் கொண்டிருக்கிறது சுய நிர்ணயம், சுயாட்சி, வடக்கு கிழக்கு இணைப்புன்றதுகளுக்குன்றதுகள் வந்து ஒரு எந்த திறவுகோலை வைத்துக் கொண்டு இவைகளுக்குள்ள நாங்கள் போகிறதுன்றதுக்கு இன்றைக்கு ஆதாரமாக இருக்கிற இந்த பதிமூன்றாவது திருத்தம், மாகாண சபை ஆட்சி, இவைகளை பெற்றுக்கொண்டு மாகாண சபைக்காக நிர்வாகத்தை வந்து தேர்தலை நடத்துகின்ற அழுத்தத்தை கொடுத்து அதன் மூலம் வந்து இதுக்கான அதிகாரங்களை பெறுகிறதுக்கான ஒரு மக்களுடைய ஆதரவை அல்லது அவர்களுடைய திரட்சியை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வார்களா என்றது நாங்கள் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வருகிற இந்த விடயங்களில வந்து இவர்கள் கதிரை பிடிக்கிறதுக்கும் அதுகளுக்கும் என்று சொல்லி கொள்கை உடன்பாடுகள்ன்றதுகளுக்கு அப்பால இதுக்குல கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றதுதான் இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு செய்யக்கூடிய முக்கியமான செயல் திட்டமாக இருக்க வேண்டும். அந்த ரீதியில வந்து நீங்க இறுதியாக இந்த செம்ம இந்த மனித உரிமைகள் செயலாளர் ஆணையாளர் நாயகம் அவர்கள் இங்கு வரும் பொழுது அரசை பொறுத்தவரையிலே எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக அவர்களை ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள் என்னும் பொழுது நிச்சயமாக அவர்கள் இந்த கடந்த காலத்தில் வந்து இருதரப்பும் இராணுவம் மட்டுமல்ல புலிகளும் வந்து மனித உரிமைகளை மீறினார்கள் அல்லது மற்றவர்களும் மீறினார்கள் என்றதுகளை வந்து அவருக்கு கூறி அதை ஒரு சமநிலை அந்த ரீதியிலே வந்து ஒரு விசாரணையை நடத்துவதற்கான முயற்சிகளை தாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் யாரையும் சந்திக்கிறதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. செம்மணி புதைகுழியையும் பார்க்கறதுக்கு அவர்கள் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாம அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதை பற்றி பேசுறதுக்கு அதுல பாதிக்கப்பட்டவர்கள் என்ற ரீதியிலே அதுகளை பற்றி பேசுறதுக்கு அதுகளுக்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. அதுக்கு எந்த விதமான தடையும் இருக்க மாட்டுது என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே ஒரு பக்கத்தில் வந்து அவருக்கான சுதந்திரமான கலந்துரையாடல்களை ஏற்பாடு செய்கிறதன் மூலமும் அதே நேரத்தில் தங்களுடைய கருத்துக்களை, அதாவது இந்த மனித உரிமை என்ற மீறல் என்றது தனியே ஒரு சார ஒரு சாராருக்கு மேல குற்றம் சாட்டுகிறதுன்றது அல்ல, இருதரப்புமே அதில் என்றதுக்கான ஆதாரங்களை திரட்டி அவர்களுக்கு கொடுக்கிறதுக்கான முயற்சிகள், அதுக்கான வலுவும் அவர்களுக்கு இருக்கிறது என்றால் தமிழ் மக்களுக்குள்ளே தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் எல்லா மட்டத்திலும் அவர்கள்ட்ட இருக்கிறார்கள். ஆகவே அந்த ரீதியில வந்து அதனை ஆணையாளருக்கு கொண்டு செல்கிறதுக்கான முயற்சிகளிலே அரசாங்கம் ஈடுபடும். அரசை பொறுத்தவரையிலே அதை செய்யாது என்று சொல்லி நாங்கள் கூற முடியாது. ஆனா எதுவாக இருந்தாலும் உண்மைகள் வெளிவர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கருத்து. அந்த ரீதியில் வந்து அவர் யாரையும் எல்லாரையும் சந்திக்கலாம், அரசுடைய கருத்தையும் கேட்கலாம், அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவருடைய கருத்தையும் கேட்கலாம். ஆகவே அதனை சரியான முறையில் கொண்டு செல்லக்கூடியதான அதுக்கான வழிகளை மக்களுக்கு குறி புரிய வைக்க வேண்டிய அல்லது எதை சொல்ல வேண்டும் எதை சொல்லக்கூடாதுன்ற ரீதியில அமெரிக்காவினுடைய கொடியை பிடிச்சு கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்யறதால பிரயோசனம் இல்லை. இதை அப்படி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு வெளிநாட்டு கொடிகளை பிடித்து கொண்டு எங்களை என்ன ஆதிக்கம் செலுத்திய சக்திகளினுடைய கொடிகளை பிடித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறது என்றதை விட யார் எங்களுக்கு நட்பு சக்தி, யாரோட நாங்கள் அந்த புரிந்துணர்வை வளர்க்கிறதன் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்ற ரீதியில அரசு தரப்புடன் ஒரு சுமூகமான ஆஹ் பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் எல்லா மட்டத்திலும் வந்து இன்றைக்கு ஆளும் தரப்பை சேர்ந்தவர்கள் இங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அதை புரிய வைத்து அதன் மூலம் தென் இலங்கையில் உள்ள சிங்கள மக்களுடைய அவர்களுடான உரையாடல்களை செய்கிறது. இதன் மூலம் வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுகிற அந்த பல அந்த திறன் உள்ளவர்களாக இவர்கள் செயல்படுவார்கள் என்றதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம், இவர்கள் அதை நடைமுறைப்படுத்த போகிறார்களா அல்லது கடந்த காலங்களைப் போல எல்லாத்தையும் போட்டுடைச்சு மீண்டும் என்ன பழைய இடத்திலேயே போய் நிற்க போகிறார்களான்றதுகளை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது அடுத்த அடுத்த மாதங்கள் சில மாதங்களுக்குள்ளே இதன் உண்மையான நிலைமைகள் தெரிய வரும் என்று நினைக்கின்றேன். நன்றி.
நன்றி. ஆம், ஜெகநாதன் கூறிய போன்று இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மிக பாதிப்பை இலங்கை அரசியலிலும் இலங்கை பொருளாதாரத்திலும் ஏற்படுத்தும். யுத்தம் உச்சக்கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இனி அது தொடர்பாக அடுத்த வாரம் பார்ப்போம். உறவுகளே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவங்கள் இருவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி.
Fearless, foresight, dream of tomorrow and wonderful things to come.
With your favorite journalist, V. Ramaraj.
Talk to T B C.